அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreview பார் கௌரி. கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு புதுசாக வந்திருக்கிற துர்காவாக இருக்கிற கனகாவை யாருக்கெல்லாம் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்காவை பற்றி, அதாவது கடப்பா கனகாவை பற்றி புதுசு புதுசாக நல்ல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கமெண்ட்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. உயிரோடு இருக்கிற உண்மையான துர்காவை எங்கே இருக்கிறாங்க காட்டுங்க, இல்லை இந்த துர்கா யாருன்ட்டு உண்மையாகவே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. நம்மளோட ஜமீனாவுடைய அப்பன் சாகணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா அநியாயமாக ஒரு துர்காவுன்ற ஒரு பொண்ணை கொன்று இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ஒரு சில நண்பர்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பக்கம் காலன் மந்திரவாதியை பற்றியும் சில கமெண்ட்ஸ் வந்திருக்கு. மந்திரவாதியெலாம் நல்லா தான் இருக்கிறாரு, ஆனால் மந்திரம் தான் போட தெரிய மாட்டேங்குதுன்ட்டு கொஞ்சம் நகைச்சுவையான கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. இன்னமும் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இந்த கௌரி சீரியலில் நடக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்னா, நம்மளோட துர்காவை இப்போ வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் வந்து அர்ஜுனையும் துர்காவையும் மோத விடுறாங்க. அப்போ வந்து அர்ஜுன் கீழே தள்ளி விட்டு நம்மளோட துர்காவை கொல்ல முயற்சி பண்ணுறாரு. இதுக்கெல்லாம் வந்து அசரலை நம்மளோட நந்தினி மேடம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஆக்ரோஷமாக எழுந்து வந்து அந்த தடியை எடுத்துகிட்டு வந்து நல்லா ஆணை மட்டும் அடிக்கும்போது நம்மளோட ந டிஎஸ்பி நந்தினிக்கு அப்போது ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் வந்திருக்கு, இவங்க வந்து உண்மையான துர்கா இல்லை அப்படிங்கிறது. எதுக்கு அந்த சந்தேகம்னா, பழைய துர்காவாக இருந்தால் அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையினா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.